Anjalvathi சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இடையில ரொம்ப நிறைய கிளாஸ் போடலை, கொஞ்சம் ஒர்க்கு டைட்டாக இருந்ததுனால. ஸோ இப்போ நம்ம இப்போ இன்னையிலேருந்து என்ன கிளாஸஸ் இருபத்தி இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதை பேஸ் பண்ணி நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா post office regulation post office regulation ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. Post office rules ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல இது இந்த ரெண்டு இந்த ரெண்டு ஆர்டர்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணது இந்த Post office act ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இம்ப்ளிமெண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தே நமக்கு இதுல இதுல நிறைய சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த சேஞ்சஸ் பத்தி தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போறோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மேஜர் சேஞ்சஸ். அதுவும் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கொஞ்சம் நிறைய மாடிஃபை ஆயிருக்கிறதுனால நம்ம இதை இன்னைக்கு இந்த கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி இந்த Post office ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வெர்ஷன் என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா Post office ஆக்ட் பதினெட்டு தொண்ணூத்தெட்டு அப்படின்னு இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு சின்ன ரெண்டு மூணு மாடிஃபிகேஷன்லாம் கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து என்டையரா என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த Post office ஆக்டே வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா நீங்க இந்த வருஷம் பாருங்க, கிட்டத்தட்ட நம்ம வந்து இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடியே உள்ளது. ஸோ இதுல வந்து நிறைய பழைய ரூல்ஸ் இருந்தது. அண்ட் ஆல்சோ நம்மகிட்ட நிறைய புது ப்ராடக்ட் வந்திருக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஆக்டை ரிவைஸ் பண்ணி Post office ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதுசாக வந்து பில் பாஸ் பண்ணி அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல இந்த ஆக்டை வந்து எப்படி நம்ம ஒர்க் பண்றது அப்படின்றது பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலேஷன்ஸ் வரும். அதை எப்படி ப்ரொசீஜரா செய்யறது பார்த்தீங்கன்னா Post office ரூல்ஸ் வரும். ஸோ இதுல உள்ள மாடிஃபிகேஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா மெயில்ஸ்ல உள்ள மாடிஃபிகேஷன் பார்க்க போறோம். ஏன் மெயில்ஸ் அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் மெயில்ஸ் பத்தி நம்ம கிளாஸ் போட்டதே இல்லை. ஸோ அதனால மெயில்ஸ்ல பழைய என்ன எக்ஸிஸ்டிங் என்ன இருந்தது, இப்போ புதுசாக என்ன மாறி இருக்கு, அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போறோம். ஸோ மெயில்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மெயினாக ரெண்டா கிளாஸிஃபை பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட்னு சொல்லுவோம். ஒன்று வந்து ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ப்ராடக்ட். ப்ரீமியம் ப்ராடக்ட்னா என்ன, ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ப்ரீமியம் ப்ராடக்ட்னா நம்ம டிபார்ட்மெண்ட்டே இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்ம அதோட டேரிஃப்லாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம ப்ரீமியம் ப்ராடக்ட் சொல்லி சொல்லுவோம். ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட்ஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து அப்ரூவ் பெர்மிஷன், அதாவது நம்ம பார்லிமெண்ட்ல பில் பாஸ் பண்ணி அதெல்லாம் சேஞ்ச் பண்றது, அந்த மாதிரி உள்ளதுதான் ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட். ஆக்சுவலாக மெயின் அமெண்ட்மெண்ட் இந்த Post office ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முக்கியமான மெயின் அமெண்ட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா இனிமேல் இந்த ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட் ப்ரீமியம் ப்ராடக்ட் கிடையாது. எது எந்த ப்ராடக்ட் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றாலும் இல்லை இன்ட்ரடியூஸ் பண்றோம் இல்லை அதை சேஞ்சஸ் பண்ணால் நம்ம டிபார்ட்மெண்ட்டே பண்ணிக்கலாம். அதுதான் முக்கியமான இந்த Post office ஆக்ட்ல ஒரு முக்கியமான கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து நம்ம ஏதாவது இந்த ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட்ல வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணணும்னா நம்ம ஒரு பில் பாஸ் பண்ணணும் பார்லிமெண்ட்ல, அந்த லோக்சபா அண்ட் ராஜ்யசபா வந்து அதை அப்ரூவ் பண்ணி அப்புறம் அது லாவா ஆக்டா அமெண்ட்மெண்ட் ஆனால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா சேஞ்சஸ்லாம் பண்ற மாதிரி இருந்தது. ஸோ இப்போ இதை மாத்திட்டாங்க. இனிமேல் நம்ம டிபார்ட்மெண்ட்டே அதை மாத்திக்கலாம். அதான் மெயின் இது. ஸோ இருந்தாலும் பழைய இதுபடி பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட் அப்படின்னா நம்ம இதெல்லாம் சொல்லுவோம்னா ஒரு பத்து ப்ராடக்ட் இருக்கு நம்ம கிட்ட மெயில்ஸ்ல. ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ப்ராடக்ட். மொதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா லெட்டரு, அப்புறம் ரெண்டாவது வந்து ஐஎல்சி வச்சுக்கலாம், மூணாவது post card, book packet book packet ஓகேவா, அஞ்சாவது சாம்பிள் பாக்கெட்டு, சாம்பிள் பாக்கெட் இல்லை பேட்டர்ன் பாக்கெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாம்பிள் பாக்கெட் ஆர் பேட்டர்ன் அப்படின்னு கூட ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பேட்டர்ன் பாக்கெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆறாவது வந்து book packet containing printed books, book packet containing வச்சுக்கலாம், கண்டெய்னிங் பிரிண்டட் புக்ஸ் ஓகேவா, இதான் வந்து ஆறாவது. ஏழாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா book packet containing periodicals, book packet இந்த சீனா கண்டெய்னிங் வச்சுக்கோங்க, periodicals, book packet containing periodicals. எட்டாவது ஆர்என்பி ரிஜிஸ்டர் நியூஸ் பேப்பரு. ஒன்பதாவது வந்து blind literature packet, blind literature packet பிஎல்பின்னு வச்சுக்கோங்க. பத்தாவது பார்சல். ஸோ இந்த பத்து தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பழைய மெயில்ஸ் படி பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட் சொல்லுவோம். இதுல இந்த ஃபர்ஸ்ட் மூணு இருக்கு பார்த்தீங்களா, இந்த லெட்டர், ஐஎல்சி, பிசி, இதை வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ நான் இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெயில் இதெல்லாம் நம்ம எந்த சேஞ்சஸும் வரல. நம்மளோட சில டேரிஃப் அண்ட் கன்சைன் மட்டும் சில மாற்றிருக்காங்க. ரிமைனிங் உள்ள ஏழும் பார்த்தீங்கன்னா செகண்ட் கிளாஸ் மெயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரிமைனிங் உள்ள ஏழுமே பார்த்தீங்கன்னா செகண்ட் கிளாஸ் மெயில். ஃபர்ஸ்ட் மூணு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெயில், அடுத்த மூணு செகண்ட் கிளாஸ் மெயில். ஏன் இதை பிரிக்கிறாங்க, first class mail second class mail ஏன் பிரிக்கிறாங்கன்னா, வென்னவர் ஏர் லிஃப்ட் ஃப்ரீ அதெல்லாம் எதுக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெயிலுக்கு கொடுப்பாங்க. Whenever air lift air lift free அப்படி கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெயில். இந்த ஏர் லிஃப்ட் ஃப்ரீயாக கொடுப்போம் அப்படின்னா ஒன்றும் இல்லை. இப்போ திருநெல்வேலியில் ஒரு தபால் புக் புக் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தபால் வந்து மேபி திருநெல்வேலியிலேருந்து த்ரூ ட்ரை ட்ரெயின்லேயே தான் போகுது, அப்படி எல்லா தபாலும் போகணும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து ட்ரெயின்லையும் தபால் போகும், தென் ஃப்ளைட்லையும் போகும்னு வச்சுக்கோங்க. எப்படின்னா திருநெல்வேலியில ஏர்போர்ட் கிடையாது, ஒருவேளை தூத்துக்குடியிலையோ மதுரையிலோ ஃப்ளைட் இருக்கு பார்த்தீங்கன்னா அங்கே போய் போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை அப்படி போற ட்ரெயின் அப்படி அப்படி போற க அந்த ரயில் அந்த தபால்ஸ் பேக்ல வந்து இந்த லெட்டர் ஐஎல்சி இருந்ததுன்னா அது என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ளைட் மூலமா தான் அனுப்புவாங்க, ட்ரெயின் மூலமா அனுப்ப மாட்டாங்க. நான் சொல்றது புரியுதா? இப்போ டிவிஎல் திருநெல்வேலி டு சென்னை ஒன்று வந்து ட்ரெயின் இருக்கு, ரயில்வேல இருக்கு, இன்னொன்று ஃப்ளைட் மோட்ல இருக்கு. ரெண்டு வழியுமே போகணும்னு வச்சுக்கோங்க. வழக்கமா நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்பீட் போஸ்ட் சில முக்கியமான தபால்லாம் இது வழியா அனுப்புவோம்ல, மற்ற எல்லாத்தையும் ரயில்வேல அனுப்புறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்தா ரெண்டு வழி இருந்தா கூட இந்த லெட்டர் ஐஎல்சிக்கெல்லாம் அவங்க ஏர் லிஃப்ட் சார்ஜ், நம்ம ஏர் சர்சார்ஜ் தனியாக வச்சிருக்கோம், அது பே பண்ணலன்னா கூட ஏர் லிஃப்ட் எங்கெல்லாம் பாசிபிளோ அங்கெல்லாம் கொடுப்போம். அதுதான் வந்து இந்த மூணு ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெயிலுக்கு மட்டும் கொடுப்போம். அப்படி இல்லாததெல்லாம் செகண்ட் கிளாஸ் மெயில்னு சொல்லுவோம். இது நார்மல் ஒரு கேட்டகரி. செகண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஒன்பது, இந்த ஃபர்ஸ்ட் ஒன்பது இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒன்பது என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெட்டர் மெயில்னு சொல்லுவோம். இந்த ஒன்பதுக்கு பேரு லெட்டர் மெயில்.
லாஸ்ட்டாக உள்ளது மட்டும் பார்சல் மெயில். இது ஒரு கிளாசிஃபிகேஷன். மொத்தம் பத்து ப்ராடக்ட் இருக்கு. அதை நம்ம ரெண்டு ரெண்டு கிளாசிஃபிகேஷனாக பிரிக்கிறோம். ஒரு கிளாசிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூணு ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெயில், எங்கெல்லாம் ஏர் லிஃப்ட் ஃப்ரீயோ, ஏர் சர்சார்ஜ் பே பண்ணாமல் எங்கெல்லாம் ஏர் லிஃப்ட் வந்து இருக்கோ அங்கெல்லாம் நம்ம வந்து இதை ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணுவோம் இந்த மூணு ஆர்டிக்கலும். மற்றதெல்லாம் செகண்ட் கிளாஸ் மெயில் சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லெட்டர் மெயில் பிரிக்கிறோம், ஒன்றுல இருந்து இந்த ஒம்பது வரைக்கும் உள்ளதை. லாஸ்ட் உள்ளதை மட்டும் பார்சல் மெயில் பிரிக்கிறோம். ஓகே, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கிளாசிஃபிகேஷன். முதல்ல நார்மலாகவே இருக்குது, இப்பவும் இந்த இதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ அடுத்து இந்த சேஞ்சஸ் என்ன, இப்போ என்னென்ன சேஞ்சஸ்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். முதல் ஃபர்ஸ்ட் சேஞ்ச், முதல் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன போட்டிருந்தோம், லெட்டர். லெட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்மலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட மேக்ஸிமம் வெயிட் வந்து பழசு பார்த்தீங்கன்னா டூ கேஜி இருக்கும். ஓல்டு ஓல்டுன்னு வச்சுக்கலாம். ஓல்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வெயிட் டூ கேஜி. இப்போ இந்த நியூ ரெகுலேஷன் இருக்குல்ல, இந்த post office regulation post office regulation regulation ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட் ஆஃப் இம்ப்ளிமெண்டேஷன் வந்து பதினாறு பன்னெண்டு இருபத்தி நாலு. இதுபடி பார்த்தீங்கன்னா நியூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வெயிட் ஆஃப் இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான், அரை கிலோ தான். ஒரு லெட்டர் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ்குள்ள தான் புக் பண்ண முடியும். அதுக்கு மேலே புக் பண்ணுறதா இருந்தாலே அவங்க பார்சலுக்கு தான் போகணும். ஸோ லெட்டரோட மேக்ஸிமம் வெயிட் பழசு பார்த்தீங்கன்னா ரெண்டு கேஜி இருந்தது. இந்த புது ரெகுலேஷன் படி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான். லெட்டருக்கு பழைய டேரிஃப் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா first twenty grams first twenty grams and part thereof and part thereof எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா இருந்தது, ஃபைவ் ருபீஸ் இருந்தது. ஓகேவா? அதுக்கப்புறம் every twenty grams and part thereof, அப்புறம் ஃபர்ஸ்ட் அடிஷனல், அப்புறம் additional twenty grams and part thereof எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா additional twenty grams and part தேராஃபும் five rupees தான். ஸோ இந்த டேரிஃப்ல எந்த மாற்றமும் இல்லை, அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு டேரிஃப் என்னன்னுக்கோ அதுதான் நியூ டேரிஃபுக்கும் அதுதான். ஸோ லெட்டரை பொறுத்த வரைக்கும் டேரிஃப்லேயோ அதோட கண்டிஷன்ஸ்லேயோ எதுவுமே கிடையாது. கண்டிஷன்ஸ்னா என்ன, க்ளோஸ்டு கண்டிஷன்ஸ்ல இருக்கணும். அது வந்து அந்த கவர், அந்த லெட்டர் அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த திக்னஸ் கொடுத்துருப்பாங்க, செவன்டி ஜிஎஸ்எம் பேப்பர்ல இருக்கணும். அப்புறம் அந்த கவர், அந்த அதோட குவான் குவாலிட்டி வந்து செவன்டி ஜிஎஸ்எம் இருக்கணும். திக்னஸ் வந்து ஒரு ஃபைவ் எம்எம் பாயிண்ட் ஃபிஃப்டீன் எம்எம்ல இருந்து ஃபைவ் எம்எம் வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. இந்த கண்டிஷன்ஸ்லாம் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம வந்து ரெகுலேஷன்ஸ்ல எதெல்லாம் சேஞ்சஸ் வருதோ அது மட்டும் பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு கேட்டகரியா தனியாக பார்க்கலாம். ஸோ இந்த கண்டிஷன்ஸ்லாம் எதுவுமே சேஞ்ச் பண்ணல. ஸோ லெட்டரை பொறுத்த வரைக்கும், லெட்டர் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்திருக்க ஒரே சேஞ்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட மேக்ஸிமம் வெயிட் வந்து பழசுல டூ கேஜி, இப்போ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ், அவ்வளோதான். ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான், மற்றபடி எல்லாமே சேம் லெட்டரை பொறுத்த வரைக்கும். தென் ரெண்டாவது என்ன பார்த்தோம், ஐஎல்சி. ஐஎல்சியை பொறுத்த வரைக்கும் பெரிய சேஞ்சஸ் இல்லை, அதே தான் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் தான். அதான் சாரி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா தான் ஐஎல்சியோட ப்ரைஸ் வந்து ரெண்டு ரூபா ஐம்பது காசு. அதோட மேக்ஸிமம் வெயிட் ஃபைவ் கிராம்ஸ் தான் இருக்கணும். அதே தான் இந்த ரெகுலேஷன்லையும் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை, அது அப்படியே தான் இருக்குது ஐஎல்சியை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? அடுத்ததான் மூணாவது ப்ராடக்ட் பார்த்துருக்கோம். மூணாவது என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் கார்டு. மூணாவது வந்து போஸ்ட் கார்டு பார்த்துருக்கோம். ஸோ போஸ்ட் கார்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து போஸ்ட் கார்டில் வந்து நிறைய நம்மகிட்ட வெரைட்டி உண்டு போஸ்ட் கார்டை பொறுத்த வரைக்கும். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட் கார்டில் என்னெல்லாம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரிப்ளே போ ரிப்ளே கார்டுன்னு சொல்லி சொல்லுவோம், ரிப்ளே போஸ்ட் கார்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ரிப்ளே போஸ்ட் கார்டு.
Competition post card, competition post card, அப்புறம் Meghdoot post card, Meghdoot post card, வேற என்ன இருக்குது? அப்புறம் இவ்வளோ தான் ஜென்ரலாக இவ்வளோ தான் இருக்கும் போஸ்ட் கார்டை பொறுத்த வரைக்கும். Reply, competition post card, Meghdoot post card, அப்புறம் பிரிண்டட் போஸ்ட் கார்டு சொல்லுவோம். Printed post card, printed post card அப்படிலாம் இருக்குது. இப்போ நார்மல் போஸ்ட் கார்டோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ், ரிப்ளை போஸ்ட் கார்டாக இருந்தால் ஒரு ரூபா, காம்படிஷன் போஸ்ட் கார்டாக இருந்தால் பத்து ரூபா, மேக்தூத் போஸ்ட் கார்டாக இருந்தால் இருபத்தஞ்சி பைசா, பிரிண்டட் போஸ்ட் கார்டாக இருந்தால் ஆறு ரூபா. இதெல்லாம் வந்து பழைய டேரிஃப். போஸ்ட் கார்டில் இத்தனை டைப் இருந்தது. இது அவ்வளவுமே சேர்ந்தது பார்த்தீங்கன்னா பழைய இதுபடி பார்த்தீங்க அப்படின்னா இது அவ்வளோத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி டேரிஃப். பட் புது ரெகுலேஷன் படி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சேர்ந்து ஒரே போஸ்ட் கார்டு தான். இனிமேல் இத்தனை வெரைட்டிலாம் கிடையாது, ஒரே போஸ்ட் கார்டு, அதோட விலை வந்து ஐம்பது பைசா, அவ்வளோதான், ஃபிஃப்டி பைசே. இதுதான் வந்து புது ரெகுலேஷன் படி. எந்த ரெகுலேஷனு நம்ம சொல்லிட்டு இருக்க இந்த Post office ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே போஸ்ட் கார்டு தான். முன்னாடி மாதிரிலாம் reply post card, competition post card அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ எல்லாமே ஒரே போஸ்ட் கார்டு தான். அதோட விலையும் பார்த்தீங்கன்னா ஐம்பது பைசா தான். ஓகேவா? ஸோ இதான் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெயிலில் வந்த மேஜர் சேஞ்சஸ். ஓகேவா? மூணு இது பார்த்துருக்கோம். Then next fourth one பார்க்குறோம். ஃபோர்த் ஒன் நம்ம அங்கே என்ன பார்த்தோம் பார்த்தீங்கன்னா புக் பாக்கெட்டு. ஃபோர்த் ஒன் பார்த்தது வந்து புக் பாக்கெட்டு. அப்புறம் ஃபிஃப்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாம்பிள் பாக்கெட்டு, சாம்பிள் பாக்கெட்டு. அங்கே சிக்ஸ்த் ஒன் என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா book packet containing book packet containing printed books, book packet containing printed books. இதுதான் நம்ம அங்கே ஃபோர் ஃபோர் ஃபைவ். இப்போ இதோட ஓல்டு நாம்ஸ், ஓல்டு என்னன்னு பார்ப்போம். புக் பாக்கெட்டை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வெயிட் வந்து ஃபைவ் கேஜி. புக் பாக்கெட்டோட மேக்ஸிமம் வெயிட் ஃபைவ் கேஜி. இதோட டேரிஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி கிராம்ஸ்க்கு, ஃபர்ஸ்ட் ஐம்பது கிராமுக்கு ஃபர்ஸ்ட் ஐம்பது கிராமுக்கு நாலு ரூபா. அப்புறம் அடிஷ்னல் ஐம்பது கிராம், அடிஷ்னல் ஐம்பது கிராம் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரூபா. ஒவ்வொரு அடிஷ்னல் ஐம்பது கிராமுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு ரூபா இதுக்கு வந்து. ஓகேவா? அதே மாதிரி சாம்பிள் பாக்கெட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ கேஜி. சாம்பிள் பாக்கெட்டுக்கு மேக்ஸிமம் வெயிட் டூ கேஜி. இதுவும் அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி கிராமுக்கு first fifty grams and part thereof, எல்லாத்துக்குமே பார்ட் தேர் ஆஃப் ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் அடிஷ்னல் பார்ட் தேர் ஆஃப்னா என்ன அப்படின்னா ஐம்பதுக்கு கீழே பத்து கிராமோ இருபது கிராமோ ஐம்பது கிராம் வரைக்கும் எவ்வளோ இருந்தாலும் அதுக்கு நாலு ரூபா தான். அதே மாதிரி அடிஷ்னல் ஃபிஃப்டி கிராம்ஸுக்கு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புக் பாக்கெட்டோட டேரிஃபு மேக்ஸிமம் வெயிட், இது சாம்பிள் பாக்கெட்டோட tariff, sample maximum weight tariff. ஓகேவா? அடுத்து book packet containing printed books. இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் கிராம்ஸ், இதுக்கு மட்டும் first hundred grams and part thereof எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா தான், ருபீஸ் ஒரு ரூபா. Then additional additional hundred grams and part thereof, இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா. ஓகேவா? இதான் வந்து பழைய டேரிஃப். இந்த புக் பாக்கெட் கண்டெய்னிங் பிரிண்டட் புக்ஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஆத்தர் நேம் இருக்கணும், பப்ளிஷர் நேம் இருக்கணும், பீரியாடிக்கலா இருக்கக்கூடாது, இப்படி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. சாம்பிள் பாக்கெட்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா not saleable quantity, அதாவது விற்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது, கம்மியான சே சேலபிள். அந்த சாம்பிள் பாக்கெட் என்ன பண்ணா இப்போ ஒரு அது வந்து பிசினஸ் பர்பஸ்க்காக ஒருத்தர் ஒரு பொருளை விற்கிறாருன்னா அதுக்கு சாம்பிள் அனுப்புவார் பார்த்தீங்களா, அதுக்கான சாம்பிள், அதான் not saleable quantity. அதான் ரொம்ப முக்கியம் இதோட வார்த்தை அப்படி இருக்கும், not saleable குவான்டிட்டியா இருக்கணும், அதான் வந்து இதோட முக்கியமான விஷயம். தென் புக் பாக்கெட் உங்களுக்கு தெரியும், ஓப்பன் கண்டிஷன்ல இருக்கணும், எப்போனாலும் அதை எக்ஸாமின் பண்ற மாதிரி உள்ளது இருக்கணும். மணி வேல்யூஸ் உள்ள இதெல்லாம் அனுப்பக்கூடாது, அதான் வந்து புக் பாக்கெட். ஓகேவா? இது எல்லாமே வந்து என்னன்னா பழைய ரிலேஷன் படி புக் பாக்கெட் அஞ்சு kilo, tariff four by four three, sample packet ரெண்டு கிலோ, அதோட weight four by three, book packet printed books வந்து ஹண்ட்ரட் கிராம் ஒரு ரூபா ஒரு ரூபா. ஓகேவா? இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது ரெகுலேஷன் என்ன செய்யறாங்கன்னா இந்த மூணையுமே சேர்த்து புக் போஸ்ட் அப்படின்னு மாத்திட்டாங்க, அவ்வளவுதான். இந்த மூணுமே கிடையாது இப்போ. இப்போ புது ரெகுலேஷன் படி பாத்தீங்கன்னா இது மூணும் சேர்ந்தது பேரு புக் போஸ்ட். ஓகேவா? இந்த புக் போஸ்ட்ல என்ன சொல்றாங்கன்னா ஃபைவ் கேஜி, அதோட மேக்ஸிமம் வெயிட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் கேஜி. டேரிஃப் வந்து நாலு ரூபா மூணு ரூபா. ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி கிராமுக்கு ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி கிராமுக்கு நாலு ரூபா, அடிஷ்னல் ஃபிஃப்டி கிராமுக்கு வந்து மூணு ரூபா. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மெயின் சேஞ்ச். அப்படி பாத்தீங்கன்னா இப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பழைய இதுல பத்து ப்ராடக்ட் இருந்துச்சா, இப்போ இங்க என்ன ஆச்சு, லெட்டர் ஒன்று, ஐஎல்சி மூணு, இங்கே மூணு சேர்ந்து ஒன்று. ஸோ அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது புது ரெகுலேஷன் படி பார்த்தீங்கன்னா நாலு ப்ராடக்ட் தான் பார்த்துருவோம். ஏன்னா இது மூணுமே கிடையாது. இப்போ புது ரெகுலேஷன்ல இந்த பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமா book packet, sample packet, book packet printed books இது எல்லாமே சேர்ந்ததுக்கு பேர் என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புக் போஸ்ட். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் சேஞ்ச். அடுத்ததா ஏழாவது ஏழாவது என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா book packet containing printed books. Book packet containing print sorry periodicals இதான் பார்த்துட்டோம்ல, புக் பாக்கெட் பிரிண்டட் புக் பார்த்துட்டோம். So book packet containing periodicals தான் இப்போ பார்க்குறோம் ஏழாவது. இந்த புக் பாக்கெட் கண்டெய்னிங் பீரியாடிகல்ஸ்க்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிஷன் இருக்கு. நமக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு கண்டிஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. முதல் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரியாடிக்கலா இருக்கணும். புக் பாக்கெட் கண்டெய்னிங் இது வந்து பீரியாடிக்கலா இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்என்ஐன்னு ஒன்று சொல்லுவாங்க, register of news paper India அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க, ஆர்என்ஐ அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இவங்க கிட்ட என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா அப்ரூவல் வாங்கியிருக்கணும். ஏன்னா இது ஒண்ணு, இது வந்து ஆர்என்ஐன்னு ஒண்ணு இல்லை, இந்தியாக்குள்ள யாரு வந்து மேகசின் இது பண்ணாலும் பீரியாடிக்கல் எது நடத்தினாலும் என்ன பண்ணணும் அப்படின்னா இவங்க கிட்ட அப்ரூவல் வாங்கி தான் நடத்தணும். ஓகேவா? அதான் வந்து என்னன்னா ஆர்என்ஐ. இப்போ ஆர்என்ஐக்குமே வந்து என்ன பண்ணாங்கன்னா பேரை மாத்திட்டாங்க. அவங்க பேரே இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்என்ஐ கிடையாது, பிரஸ் ரிஜிஸ்ட்ரார். ஆர்என்ஐங்கிறது பழைய பேரு. இப்ப புது பேர் என்ன பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரஸ் ரிஜிஸ்ட்ரார் ரிஜிஸ்ட்ரார். ஓகேவா? Press registrar general of India.
General of India அப்படின்னு ஒரு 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 அசோசியேஷன், ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. Press press registrar general of press registrar general of India அப்படின்னு ஒரு ஒரு அசோசியேஷன் இருக்கு. இவங்ககிட்ட வந்து அப்ரூவல் வாங்கணும் முதல்ல. இவங்க யாருன்னா இந்தியாவில் வந்து முன்னாடி இவங்க தான் பழைய ஆர்என்ஐன்னு இருந்தாங்க, ரிஜிஸ்டர் நியூஸ் பேப்பர் இந்தியான்னு இருந்தவங்கள தான் இப்போ இதை மாதிரி பேரை மாத்திட்டாங்க. இது எதுபடி மாத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு ஆக்ட் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, அந்த ஆக்ட் படி இவங்க பேரை மாத்திட்டாங்க. ஸோ இந்தியாக்குள்ள யார் பேப்பரோ பப்ளிகேஷன்ஸோ இல்லை பீரியாடிக்கல்ஸோ எது நடத்துறதா இருந்தாலும் கண்டிப்பா இவங்ககிட்ட அப்ரூவல் வாங்கணும். ஸோ இவங்க கிட்ட அப்ரூவல் வாங்கி நடத்துறது பார்த்தீங்கன்னா புக் பாக்கெட் கண்டெய்னிங் பீரியாடிக்கல்ஸ். ஓகேவா? இப்போ இவங்களுக்கு வந்து நடத்துறாங்கல்ல, இவங்ககிட்ட அப்ரூவல் வாங்கியிருந்தாலே போதும், பீரியாடிக்கல்ஸ் வச்சு நடத்திக்கலாம். இப்போ இந்த புக் பாக்கெட் கண்டெய்னிங் பீரியாடிக்கல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு டேரிஃப் இருக்கு, பழைய டேரிஃப். பழைய டேரிஃப் என்னன்னா, நம்ம மற்ற எல்லா ப்ராடக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா டேரிஃப் வந்து weight weight base weight rupees மட்டும் தான் இருக்கும். இதுல என்ன இருக்கும்னா அதோட ப்ரைஸும் இருக்கும், புக்கோட ப்ரைஸை வச்சு தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு டேபிள் காலம் மாதிரி இதை போட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல்யூ வச்சுக்கலாம். முதல்ல வேல்யூ வேல்யூ வந்து புக்கோட வேல்யூ அப் டு இருபது ரூபா, புக்கோட வேல்யூ அப் டு இருபது ரூபான்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கு ரெண்டு ரூபா. ஓகேவா? அப்புறம் அடிஷ்னல் அடிஷ்னல் ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கு அடிஷ்னல் ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு ரூபா. இது எப்படின்னா புக்கோட விலை வந்து இருபது ரூபா இருக்கணும். மொதல் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா, அடிஷ்னல் ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு வந்து மூணு ரூபா. ஓகேவா? அடுத்து புக்கோட விலை வந்து இருபதுல இருந்து ஐம்பது ரூபாக்குள்ள, இருபது ரூபா வராது, இருபத்தி ஒரு ரூபா. ஏன்னா அது வந்து இருபது அங்கே வந்துச்சு வச்சுங்களா. ஸோ இருபத்தி ஒரு ரூபால இருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் கிராமுக்கு நாலு ரூபா, அடுத்தது அஞ்சு ரூபா. ஓகேவா? அப்புறம் அபோவ் ஃபிஃப்டி அபோவ் ஃபிஃப்டிக்கு மேலே புக்கோட விலை, அந்த பீரியாடிக்கோட விலை ஐம்பது ரூபாய்க்கு மேலே இருந்தது அப்படின்னா எட்டு ரூபா ஒன்பது ரூபா. இதுதான் டேரிஃப். எதுக்கு டேரிஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய வந்து புக் பாக்கெட் கண்டெய்னிங் பீரியாடிக்கல்ஸ் இருக்குல்ல, அதோட டேரிஃப் வந்து இதுதான். ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் கிராமுக்கு இருபது ரூபா வரைக்கும் ரெண்டு ரூபா, அடிஷ்னல் மூணு ரூபா, இருபது ரூபா இருபத்தோரு ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் நாலு ரூபா அஞ்சு ரூபா. ஓகேவா? இது எல்லாமே பழைய இது, இப்போ நான் சொல்லியிருக்கிறது அவ்வளவுமே. ஓகேவா? புதுசுல என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த புக் பாக்கெட் கண்டெய்னிங் பீரியாடிக்கல் பேரை மட்டும் என்ன மாத்திட்டாங்கன்னா பீரியாடிக்கல் போஸ்ட்னு மாத்திட்டாங்க. அவ்வளவுதான். பீரியாடிக்கல் போஸ்ட் பீரியாடிக்கல் போஸ்ட் அவ்வளவுதான். இதுதான் வந்து புதுசா அதோட பேர். இந்த புக் பாக்கெட் கண்டெய்னிங் பீரியாடிக்கல்ங்கிறது இனிமேல் கிடையவே கிடையாது. பீரியாடிக்கல் போஸ்ட் தான் அதோட இது. இந்த பீரியாடிக்கல் அப்படிங்கிறது எப்படினாலும் இருக்கலாம், வீக்லியா இருக்கலாம், மந்த்லியா இருக்கலாம், ஃபோர்ட் நைட்டியா இருக்கலாம், சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு எப்படினாலும் இருக்கலாம். பட் ஒரு பீரியாடிக்கலா இருக்கணும், ஈக்குவலா அந்த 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 ரிலீஸ் ரிலீஸ் ஆஃப் அந்த பப்ளிகேஷன் வந்து ஈக்குவலா இருக்கணும், அதான் முக்கியம். ஸோ இந்த பீரியாடிக்கல் போஸ்ட்னு மாத்திட்டாங்க. ஸோ இதுல என்ன ஒரு சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா பேர் மாத்திருக்காங்க. தென் வந்து இந்த ஆர்என்ஐக்கு பதிலாக முன்னாடி வந்து ஆர்என்ஐல அப்ரூவல் வாங்கணும், இப்போ வந்து இந்த press register of general of India இருக்காங்களா அவங்க கிட்ட அப்ரூவல் வாங்கணும். மற்றபடி டேரிஃப் எல்லாமே அதுதான், கண்டிஷன்ஸ் எல்லாமே அதுதான். ஸோ நம்ம இப்போ இது எப்படி பார்த்தீங்கன்னா புது ரெகுலேஷன்ல இதோட என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா அஞ்சு பார்த்துருக்கோம், ப்ளஸ் ஒன்று சேர்த்து அஞ்சு பார்த்துருக்கோம். அடுத்ததா எட்டு ஆர்என்பி பார்ப்போம்.
ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து எட்டாவது பழைய இதுபடி எட்டாவது ப்ராடக்ட். ஓகேவா? அப்போ புது இதுபடி பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ப்ராடக்ட் வருமா? ஃபோர் ப்ளஸ் ஒன்று ஃபைவ் பார்த்தா இப்போ சிக்ஸ் இப்போ அப்படி தானே? இப்போ வந்து பழைய புதுசோட விட்டுடலாம். ஆர்என்பி பார்க்கலாம். ஆர்என்பி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் நியூஸ் பேப்பர். ஓகேவா? ஆர்என்பியோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர்டு நியூஸ் பேப்பர், அதான் ஆர்என்பி. அதே பார்த்துக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிறதுலே ஸ்டாம்பு கம்மியாக ஒட்டி வர்றதே பார்த்தீங்கன்னா இந்த ஆர்என்பி மட்டும்தான் இருக்கும். இருபத்தஞ்சு பைசாக்கு ஐம்பது பைசாக்கெல்லாம் ஸ்டாம்ப் ஒட்டி வரும். ஏன் அப்படின்னா இதோட டேரிஃபே அப்படிதான். இந்த இதோட டேரிஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய டேரிஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் நியூஸ் பேப்பர். இதோட டேரிஃப் வந்து சிங்கிள் காப்பி, இதுலேயும் ரெண்டு இருக்கு, சிங்கிள் காப்பி மல்டிபிள் காப்பின்னு சொல்லுவாங்க. சிங்கிள் காப்பியா இருந்தது அப்படின்னா அதோட டேரிஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் காப்பிக்கு டேரிஃப் என்ன அப்படின்னா அப் டு ஃபிஃப்டி கிராம் ஐம்பது ரூபா வரைக்கும் வரைக்கும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பைசா. ஐம்பது கிராம் வரைக்கும் ஒரு ஒரு ஆர்என்பி வருது, அதோட வெயிட் ஐம்பது கிராம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பைசா தான். ஓகேவா? இதே வந்து பார்த்தீங்கன்னா அபோவ் ஐம்பது டு அபோவ் ஐம்பது டு ஹண்ட்ரட் கிராம்ஸ் நூறு கிராம் வரைக்கும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது பைசா, ஐம்பது இருபத்தஞ்சு பைசா, அப்புறம் ஐம்பது பைசா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு அடிஷ்னல் ஹண்ட்ரட் கிராமுக்கும் மொதல் மட்டும் ஐம்பது கிராம், அப்புறம் ஐம்பதுலேருந்து நூறு கிராம், அப்புறம் அடிஷ்னல் ஹண்ட்ரட் கிராம்ஸ், ஒவ்வொரு ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கும் அடிஷ்னல் ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா இருபது பைசா, இருபது பைசா, அவ்வளோதான். மொத்தமே இவ்வளோதான் ரேட். இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தர் எண்பது கிராமுக்கு ஒரு புக்கு கொண்டு வராருன்னு வச்சுங்க, ஒரு மேகசின் கொண்டு வராரு, அது எண்பது கிராம் இருந்ததுன்னா அதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது பைசா தான். அதே மாதிரி நூ ஒரு நூற்றி இருபது கிராம் கொண்டு வராருன்னு வச்சுக்கோங்க, நூறு கிராம் வந்து ஃபர்ஸ்ட் நூறு கிராம் வரைக்கும் ஐம்பது பைசா வந்துருதா, அடிஷனல் நூறு கிராம் கூட பார்ட் தேர் ஆஃப் தான் வரும், அண்ட் பார்ட் there of. So அப்போ எழுபது பைசா தான் ஒரு ஒட்டினாலே போதும். இது வந்து எழுபது எண்பது பைசா, இது எழுபது பைசா ஒட்டினா போதும். பைசாலே ஒட்டி ஸ்டாம்பை முடிச்சிருவாங்க. இருக்கிறதுலே நம்மகிட்ட ரொம்ப இருக்கிறதுல மினிமம் குவான்டிட்டி ஆஃப் டேக்ஸ் உள்ள டேரிஃப் உள்ளது பார்த்தீங்கன்னா ஆர்என்பி தான். ஸோ இது வந்து சிங்கிள் காப்பிக்கு. இப்போவே இதே பார்த்தீங்கன்னா பண்டில்னு வரும். பண்டில்னா ரெண்டு மூணு காப்பி சேர்ந்து போட்டுக்கலாம். பண்டிலாக போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான். அப் டு ஹண்ட்ரட் கிராம்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது பைசா. அப்புறம் additional hundred grams and part thereof, additional hundred grams and part thereof எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது பைசா. அது மொத ஃபர்ஸ்ட் அங்கே மேலே வந்து ஒரு ஐம்பது கிராம் வரைக்கும் இருபத்தஞ்சு பைசா இருக்குது, அது மட்டும் இங்கே கிடையாது. ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னாலே அப் டு ஹண்ட்ரட் கிராம் ஐம்பது பைசா, அதுக்கப்புறம் இருபது பைசா. ஸோ இங்கேயும் அதே தான், ஃபர்ஸ்ட் அந்த ஐம்பது பைசா, அப்புறம் இருபது பைசா. ஓகேவா? இதே தான் டேரிஃப். இப்போ இது வந்து பழைய டேரிஃப் பார்த்துருக்கோம். ஆர்என்பிக்கு மொதல் கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பீரியாடிக்கலாக இருக்கணும். பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த published published not more than thirty one டேஸ்க்குள்ள பண்ணணும். பப்ளிஷ்டு not more தென், அதாவது அந்த பீரியாடிக்கல் வந்து முப்பத்தோரு நாளைக்குள்ள பப்ளிஷ் ஆகிட்டே இருக்கணும். எவ்ரி தேர்ட்டி ஒன் டேஸ்க்கு ஒரு தடவை அந்த கண்டிப்பாக என்ன பண்ணணும், not more முப்பத்தோரு நாளைக்குள்ள பப்ளிஷ் ஆகிட்டே இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் வந்து என்ன பண்ணணும், published not more than thirty one days. அந்த வார்த்தை இதுதான் வந்து பழைய ஆர்என்பிக்கு not more than thirty one days அதுக்குள்ள வந்து பப்ளிஷ் ஆகிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் ஆர்என்பி வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போ போனோஃபைட் சப்ஸ்கிரைபர் இருக்கணும். லிஸ்ட் ஆஃப் போனோஃபைட் சப்ஸ்கிரைபர் அப்படின்னா என்ன அப்படின்னா இத்தனை சப்ஸ்கிரைபர் மினிமம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு உண்டு. லிஸ்ட் ஆஃப் போனோஃபைட் சப்ஸ்கிரைபர் அப்படின்னா என்ன, போனோஃபைட் சப்ஸ்கிரைபர் என்ன, இவங்களாம் ரெகுலராக மாசம் மாசம் வாங்குறவங்க, ஒரு நூறு பேரோ இரநூறு பேரோ அந்த மாதிரி லிஸ்ட் ஆஃப் போனோஃபைட் சப்ஸ்கிரைபர் இருக்கணும். அது ரெண்டு தான் மெயின் கண்டிஷன். முதல் முப்பத்தோரு நாளைக்குள்ள பிரிண்ட் ஆகணும், பப்ளிஷ் ஆகணும், தென் லிஸ்ட் ஆஃப் போனோஃபைட் இது இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆர்என்பி கொடுப்போம். இது இல்லாமல் இது வந்து இதோட கண்டிஷனு. அப்புறம் இதுக்கு அப்ரூவல் அப்படியே சொன்ன மாதிரி தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்என்ஐல வாங்கணும். அப்புறம் ஹெட் ஆஃப் the division, எந்த டிவிஷன்ல இது வந்து ஒரு டெலிவரி ஆக போதோ அந்த ஹெட் ஆஃப் the டிவிஷன்ல ஒரு லைசன்ஸ் வாங்கணும். ஹெட் ஆஃப் the division வாங்கணும், அவ்வளோதான். இப்போ புக் ஆஃப் பீரிய பீரியாடிக்கலுக்கும் இதுக்கும் ஒரே விஷயம் தான். அந்த சாரி இப்போ வந்து பீரியாடிக்கல் போஸ்ட், பீரியாடிக்கல் போஸ்ட்லையும் அந்த ஆர்என்ஐ மாதிரி இங்கேயும் அதை மாற்றிக்கலாம். என்னன்னா press ரெஜிஸ்டரா ரெஜிஸ்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு கம் ஒருத்தவங்க இருக்காங்களா, அவங்ககிட்டயும் அப்ரூவல் வாங்கியிருக்கணும். Department of post, head of the டிவிஷனுக்கு பதிலாக டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்ட் கூட வச்சுக்கோங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்ட்லையும் அப்ரூவல் வாங்கியிருக்கணும். அப்படி வாங்கினாங்கன்னா அது பேர் ஆர்என்பி. அப்படி வாங்காம இவங்க ரிஜிஸ்டர் இதில் மட்டும் வாங்கியிருந்தாங்கன்னா அது பேர் பீரியாடிக்கல் போஸ்ட். சரி, இப்போ ஆர்என்பியோட கண்டிஷன் என்ன அப்படின்னா முப்பத்தோரு நாளைக்குள்ள ரெடி பப்ளிஷ் ஆகணும், லிஸ்ட் ஆஃப் போனோஃபைட் சப்ஸ்கிரைபர் இருக்கணும், இந்த register of general of India press register general of இந்தியாவில் அப்ரூவல் வாங்கியிருக்கணும், அது போக டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்ட் லைசன்ஸ் வாங்கிருக்கணும். இதெல்லாம் இருந்தால் வந்துட்டு தான் அது வந்து நம்ம ஆர்என்பின்னு சொல்லுவோம். ஓகேவா? அந்த ஆர்என்பியோட டேரிஃப் இது. ஓகே, இப்போ புது ரெகுலேஷனுக்கு வருவோம். புது ரெகுலேஷன்ல இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ ரெகுலேஷன்ஸ்ல நியூ ரெகுலேஷன்ஸ் படி இந்த டேரிஃப்லாம் சேம் தான், அதே டேரிஃப் தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. சிங்கிள் காப்பியா இருந்தா அப் டு ஐம்பது கிராம் வரைக்கும் இருபத்தஞ்சு பைசா, ஐம்பதுல இருந்து நூறு வரைக்கும் ஐம்பது பைசா, additional hundred additional hundred grams twenty rupees. பண்டிலா இருந்தா அப் டு ஹண்ட்ரட் கிராம் ஐம்பது பைசா இருபது பைசா அதே தான். அப்புறம் வேற என்ன சொல்லியிருக்காங்க, இந்த வந்து register press register of general of India approval வாங்கணும், டிபார்ட்மெண்ட் வாஸ் லைசன்ஸ் வாங்கணும், எல்லாமே சேம் தான். ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் மாத்துறாங்க, பப்ளிஷ் தேர்ட்டி ஒன் டேஸ் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, வீக்லியா இருக்கணும், அவ்வளவுதான். கண்டிப்பா என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்என்பிக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா at least once in a week வந்து இது பப்ளிஷ் ஆகணும், அவ்வளவுதான். இந்த ஒரு கண்டிஷனை மட்டும் மாத்துறாங்க, at least once in a week அப்படி வந்தா மட்டும்தான் வேற ஆர்என்பி, அவ்வளவுதான். அப்படி இல்லைனாலே அது எங்க வந்துடும், பீரியாடிக்கல் போஸ்டா போயிடும், அவ்வளவுதான். முன்னாடி வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா என்ன அர்த்தம், முன்னாடி வந்து வீக்லியா வர்றதும் பண்ணிக்கலாம், ஃபோர்ட் நைட்டா வர்றவங்களும் பண்ணிக்கலாம், மந்த்லியா வர்றவங்களும் என்ன பண்ணிக்கலாம், ஆர்என்பியை யூஸ் பண்ணலாம். ஆனா இப்போ வீக்லியா யூஸ் பண்றவங்க மட்டும்தான், வீக்லியா ப்ரெஸ் யூஸ் பண்ற அந்த ரிலீஸ் பண்றாங்க பாத்தீங்களா, பப்ளிஷ் பண்றாங்கல்ல வீக்லி, அவங்க மட்டும் தான் என்ன பண்ண முடியும், ஆர்என்பியை அவைல் பண்ண முடியும், வேற யாருமே அவைல் பண்ண முடியாது, அவ்வளவுதான். மற்றபடி எல்லாமே சேம் தான், ஆர்என்பி பேரும் சேம் தான், பேரையும் மாத்தல, டேரிஃப் மாத்தல, இந்த அப்ரூவல் வாங்க வேண்டியதெல்லாம் மாத்தல, ஒன்னே ஒன்று தான் மாத்திட்டாங்க, published not more than thirty one days அப்படிங்கிறத வீக்லி வீக்லி பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாத்திருக்காங்க. இதுதான் ஆர்என்பி. இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம், எட்டு பார்த்துருக்கோம். ஒன்பதாவது ஒன்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா blind literature packet. Blind literature packet same அதே தான், எந்த கண்டிஷனும் ஐஎல்சி மாதிரியே தான் கிடையாது, ஒன்றுமே சேஞ்சஸே கிடையாது. மேக்ஸிமம் செவன் கேஜி, வேற டேரிஃப் எதுவுமே அப்படி ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? ஸோ பிளைண்ட் லிட்ரேச்சர் பாக்கெட் இது ஒன்பது பார்த்தோம். பத்தாவது பத்தாவதா பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்சல், பார்சல் போஸ்ட். இதான் வந்து நம்ம பத்தாவதா பார்க்க போகிறோம். ஸோ இப்போ உள்ள பார்சல் போஸ்ட், இப்போ வந்து பழைய ஓல்டு ஓல்டு பார்சல் போஸ்ட் படி பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெண்டு பார்சல் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஆர்டினரி பார்சல், ஒன்று ரிஜிஸ்டர் பார்சல். ஒன்று வந்து ஆர்டினரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பார்சல் அப்படின்னு ரெண்டு இருக்கு. ஆர்டினரி பார்சல், இது ரிஜிஸ்டர் பார்சல். ஆர்டினரி பார்சல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு கிலோ வரைக்கும் ஒருத்தர் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணாம அந்த பார்சல் ஒரு டாரிஃப் இருக்குல்ல அதை மட்டும் ஸ்டாம்ப் ஒட்டி அவர் போட்டுடலாம். எங்க போடலாம், அது வந்து ஒரு லெட்டர் பாக்ஸ்ல போடக்கூடாது, கவுண்டர்ல தான், ஆர்டினரி பார்சல கவுண்டர்ல தான் ப்ரெசென்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அப் டு ஃபோர் கேஜி வரைக்கும், அப் டு ஃபோர் கேஜி வரைக்கும் அவர் ஆர்டினரி பார்சலாக போட்டுக்கலாம். ஆனால் அதுக்காக ஒரு டூ கேஜி ரிஜிஸ்டர் பார்சலில் போனாலும் பண்ணிக்கலாம். பட் மேக்ஸிமம் வெயிட் பார்த்தீங்கன்னா ஃபோர் கேஜி தான். ரிஜிஸ்டர் பார்சல்லாம் அதே மாதிரி தான், அது வந்து எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் அவர் ரிஜிஸ்டர் பார்சலில் போனாலும் போட்டுக்கலாம். ரிஜிஸ்டர் பார்சலுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ரெசிப்ட் கொடுப்போம், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் இதெல்லாம் வாங்குவோம். டேரிஃப் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பழைய இதுபடி பார்த்தீங்கன்னா பார்சலுக்கு டேரிஃப் வந்து பத்தொம்போது ரூபா. ஃபர்ஸ்ட் அந்த பார்த்தீங்களா அதுக்கு வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ரூபா. அதுக்கடுத்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா. ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கு பத்தொம்போது ரூபா அண்ட் பார்ட் there of. ஓகேவா? அதே மாதிரி அடிஷ்னல் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா, பதினாறு ரூபா. ஓகேவா? இது வந்து இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ரிஜிஸ்டர் அன்ரிஜிஸ்டர் பார்சலாக போட்டால் இந்த ஸ்டாம்ப் மட்டும் ஒட்டினா போதும். ஒரு கிலோக்கு போட போறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவார், பத்தொம்போது ப்ளஸ் பதினாறு முப்பத்தஞ்சு ரூபா வந்து ஸ்டாம்ப் ஒட்டி போட்டுருவார். இதே ரிஜிஸ்டர் இருந்தால் கூட பதினேழு ரூபா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் மட்டும் சேர்த்து ஒட்டுவார். ஓகேவா? இதான் வந்து பழைய பார்சல் மெத்தட். ஓகேவா? இப்போ புது பார்சல் படி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்சல் போஸ்ட்னே ஒன்று கிடையாது. இப்போ புது பார்சலை வந்து என்ன பண்றாங்கன்னா கேன்சல் பண்ணி அதோட பேரே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா போஸ்ட் பார்சல். ஒரே பார்சல் தான், இதுல ஆர்டினரி பார்சலே கிடையாது. இந்தியா போஸ்ட் பார்சல் அவ்வளவுதான். இந்தியா போஸ்ட் பார்சல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆர்டினரி பார்சலுங்கிற கான்செப்டே கிடையாது. ஒரே பார்சல், பேரே வந்து அதோட பேர் இந்தியா போஸ்ட் பார்சல். அது வந்து மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா மினிமம் வந்து இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம், நம்ம லெட்டர்ல பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்கும் தான் போட்டிருக்கோம். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கு மேல வந்தாலே இந்த பார்சலுக்கு வந்துட வேண்டியதான். ஒரே பார்சல் தான், ஆர்டினரி பார்சலே கிடையாது, ரிஜிஸ்டர் பார்சல். இதோட டேரிஃப், இந்த ரிஜிஸ்டர் பார்சலுக்கு டேரிஃப் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா first five hundred gram first five hundred grams first five hundred grams வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ரூபாய். ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு முப்பத்தாறு ரூபாய். அடிஷ்னல் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கு பதினாறு ரூபாய். ஒரே பார்சல் தான். அன்ரிஜிஸ்டர் பார்சல் கான்செப்டே இப்போ வந்து இந்த புது ரெகுலேஷன் படி அந்த பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமா எங்கேயாவது நீங்களாம் யூஸ் பண்ணிட்டு தான் நிப்பாட்டிக்கிங்க. ஏன்னா ஃபைன் போடுவாங்க, அதுக்கு அந்த இது பண்ணுவாங்க, அன்பெய்டு போட்டு எடுப்பாங்க. ஸோ பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒரே பார்சல் தான், ஆர்டிகல் ரிஜிஸ்டர் பார்சல் தான். அது பேரே வந்தீங்கன்னா இந்தியா போஸ்ட் பார்சல். அதோட டேரிஃப் வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து முப்பத்தாறு ரூபா, அடிஷ்னல் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து பதினாறு ரூபா. ஓகேவா? ஸோ இதான் வந்து ரெகுலேஷன்ஸ். இந்த Post office ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உள்ள Post office ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி வந்த Post office ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கு பார்த்தீங்களா, அதுபடி உள்ள முக்கியமான மாடிஃபிகேஷன்ஸ். ஒன்லி மெயில்ஸ் மட்டும்தான் பார்த்துருக்கோம். ஓகேவா?
இன்னும் இது போக என்ன பார்த்தீங்கன்னா மணி ரெமிட்டன்சஸ்ல நம்ம நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, ப்ரீமியம் ப்ராடக்ட்ல பண்ணியிருக்காங்க. அது போக நம்ம வந்து இப்போ முக்கியமான சேஞ்சஸ் தான் பார்த்தோம். இது போக ஒவ்வொரு ப்ராடக்டோட கண்டிஷன்ஸும் நிறைய சேஞ்சஸ் இருக்கு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல அதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த Post office ரெகுலேஷன்ஸ்ல வந்து இந்த மெயில் ப்ராடக்ட் மட்டும் இல்லாமல் நம்மளோட நார்மல் ஒர்க்கிங் ப்ரொசீஜர்லேயே ஒர்க்கிங் ஹவர்ஸ்லாம் கூட நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வெரி ஷார்ட் பீரியட் தான் இருக்குது. ஸோ எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ண ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. கொஞ்சம் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஸோ அனைவருக்கும் நன்றி.